யூஸ்வலி நீங்கள் என்ன தான் பொத்தி பொத்தி பார்த்தாலும் ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்தில் eight to nine times infection வந்துடும்.
ஓகே.
சரி,
அப்போ மாசத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா ஃபீவர் வந்துரும்.
ஆல்மோஸ்ட் ஓகேங்களா. பட் என்னன்னா அது மைல்டு இன்ஃபெக்ஷனா இல்லை சீரியஸான இன்ஃபெக்ஷனாங்கிறத பொறுத்து நம்ம அதை ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரியே ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையாவது ஃபீவர் வந்துரும் அப்படின்றப்போ, ஒரு ஒரு மாசமும் கண்டிப்பா வந்து டாக்டர போய் பார்க்க வேண்டியது அவசியம் தானா? இல்ல ஜெனரல் மெடிசின்ஸ் ஏதாவது இருக்கா? இப்போ ஒரு ஃபீவருக்கு, காஃப்க்கு அந்த மாதிரியான மெடிசின்ஸ் குடுக்கலாமா?
இப்போது வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்னு வச்சுக்கோங்களேன். யூஸ்வலி வந்து ஒரு வைரல் ஃபீவராகவே இருந்தால் கூட ஒரு டூ டு த்ரீ டேஸ் இருந்துட்டு அதாவே செட்டில் ஆகிடும். ப்ரொவைடட் அந்த குழந்தையோட இம்யூனிட்டி நல்லா இருந்தது அப்படின்னா அது பெருசாக ஒரு டூ அந்த குழந்தைக்கு ஃபீவரே இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா குழந்தை ஆக்டிவாக தான் இருக்கும். ஃபீவருக்கு மெடிசன் கொடுத்தாங்கன்னா அடுத்த செகண்ட் ஆக்டிவ் ஆகிடும். ஃபீவர் டைமில் மட்டும் கொஞ்சம் டல்லாக இருக்கும். அதை தவிர்த்து அதோட ஃபுட்டுலேயோ அதோட ஆக்டிவிட்டிலேயோ மற்ற எதுலேயுமே எந்த தொந்தரவும் இல்லைன்னா you can wait. But three to four டேஸ்க்கு மேலே ஃபீவர் ஹெவி ஃபீவர் இருக்குது, அதாவது ஹன் ஹண்ட்ரட் அண்ட் ஒன்னுக்கு மேலே ஹெவி ஃபீவர் இருக்குது, இல்லை அதான் சொன்ன மாதிரி குழந்தை சாப்பிடவே மாட்டேங்குது, நல்லா ஓடி ஆடி விளையாடுற குழந்தை அப்படியே படுத்த படுக்கையாகவே இருக்குது, யூரின் சரியாக போக மாட்டேங்குது, இல்லை டயரியா வந்தது, இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ இந்த எயிட் டு நைன் டைம்ஸ் நான் சொல்கிற இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே இவ்வளோ சீரியஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மூக்கு ஒழுகிட்டு இருக்கும், இல்லை ஒரு அப்பப்போ ஜஸ்ட் ஒரு காஃப் இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து டாக்டரை பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. பேசிக் மெடிசன்ஸ் இப்போ எல்லாருமே வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபீவருக்கு மெடிசன் வச்சுருக்காங்க ஓகேங்களா. யாரை கேட்டாலும் கண்டிப்பாக பேராசிட்டமால் சிரப் இருக்கும். ஸோ உங்களோட டாக்டர் ஆல்ரெடி ப்ரிஸ்கிரைப் பண்ண அந்த டோஸில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், இனிஷியலாக அந்த ஃபியூ எபிசோட்ஸுக்கு நீங்கள் கொடுக்கலாம். பட் நான் சொன்ன மாதிரி ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் மேலே ஆகுது இந்த சிம்டம்ஸ் இருந்ததுன்னா better to see the doctor.